ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலில் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கீதாவை எப்படியாவது பிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா போலீஸ் வந்து அவங்க தமிழ்நாட்டு போலீஸ்காரங்களை போய் சந்திக்கிறாங்க. அப்போ அங்கே கான்ஸ்டபிள் தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் சார், இப்போ இன்ஸ்பெக்டர் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து கீதாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வான்னு சொல்லி அழைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கீதா வந்து பயந்துட்டு நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், சொல்ல போனாக்கி இது எல்லாமே வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் சரவணன் நம்மளை வர சொல்லியிருக்கிறாரு, அதனால நம்ம அதுக்கு இங்கே போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கீதாவை வற்புறுத்தி அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வராங்க. இங்கே பார்த்தோம்னா சரவணன் வந்து ஸ்டேஷனுக்கு வந்துருந்தாங்க. அப்போ கர்நாடகா போலீஸ்காரங்கிட்ட என்ன விஷயமா நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்லும் போது அப்போ அவங்க கீதாவோட ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இந்த பொண்ணு வந்து எங்கிட்ட தப்பிச்சு வந்துட்டா அப்படிங்கிறாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்ததுமே சரவணன் அதிர்ச்சி அடைகிறாங்க. இது கார்த்தியோட ஒய்ஃப் ஆச்சு அப்படின்னு சொல்லி வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் சொல்றீங்க, இவங்க பேர் என்ன பேர் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இவங்க பேர் வந்து கீதா, இவ வந்து ஒரு பெரிய ஒரு கொள்ளக்காரியாக்கும், எங்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சரவணன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா கார்த்தியும் கீதாவும் அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. கீதா வந்து அந்த போலீஸ்காரங்களை, கர்நாடகா போலீஸ்காரங்களை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே கீதா வந்து பயத்தோட வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தியிட சொல்றாங்க, கார்த்தி நான் சொல்றது கேளுங்க, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அங்கிருந்து போயிடலாம் அப்படிங்கும்போது எதுக்காக நீங்கள் பயந்துட்டு இருக்கிறீங்க, என்னமோ தப்பு பண்ற மாதிரிக்கு பயந்துட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ 10 நிமிஷத்துல அங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு கார்த்தி வந்து அவங்க அழைச்சிட்டு வராங்க. அப்போ கீதா வந்து பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ இந்த போலீஸ்காரர் வேறு இங்கே வந்துட்டாரு, இப்போ என்ன நடக்க போதே தெரியல, கார்த்திகிட்ட எவ்வளோ சொன்னாலும் கேட்காம இங்கே நம்மளை கூட்டிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரவணன் வந்து அவங்க தீபாவோட ஃபோட்டோவை வந்து அவங்க கார்த்திகிட்ட சொல்லி இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து கீதா வந்து சொல்றாங்க, கார்த்தி என்னை எப்படியாவது காப்பாத்திருங்க இந்த பிரச்சனையிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சரவணன் கேட்குறாங்க, இவங்க வந்து உண்மையிலேயே வந்து உன்னுடைய ஒய்ஃப் தானா, இல்லைன்னா இவங்க சொல்ற மாதிரிக்கு இவங்க வந்து கீதாவா அப்படின்னு சரவணன் வந்து கார்த்திட்ட கேட்கும்போது கார்த்தி எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கர்நாடகா போலீஸ் சொல்றாங்க, இவ வந்து நாம தேடிட்டு இருக்கிற அந்த கீதா தான் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்றதுக்காக போறாங்க. போகும்போது கார்த்தி வந்து தடுக்கிறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிக்கு இது கீதா கிடையாது அப்படிங்கிறாங்க. இல்ல இவ கீதா தான் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்றதுக்காக போலீஸ்காரங்க வராங்க. கார்த்தி என்ன முடிவு எடுப்பாங்க, கீதாவை காப்பாத்துவாங்களா இல்லைன்னா கார்த்தி என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.